பேனா சரியில்லையா? அண்ணன் உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கு தெரியுமா? புது பென், ஃபாரின் பென். தென்மொழி, இதை வச்சு பரிச்சை எழுதுனேன்னா இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிடுவேன். சரி சரி, படிமா படி. ஷாமிலி, ஆளைய காணோம். ஷாமு எங்க காணோம்? ஏ குட்டி, எங்க இருக்க? எங்க இருக்க? எங்கம்மா இருக்க? சத்தம் மட்டும் வருது, ஆளையே காணோமே. வாமா. ஏய் குட்டி, ஆமா. ஷாமு, அப்பா உனக்கு புதுசா இந்த வெள்ளக்கரடி பொம்மை வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுக்கு வயிறு ரொம்ப பெருசு பாரு. இதுக்குள்ள நீ என்ன வேணும்னாலும் வச்சுக்கலாம், தெரிஞ்சதா? ஏ ஷாமு, இந்த வெள்ளக்கரடி இருக்கே, ரொம்ப டேஞ்சரான கரடி. இது எல்லாரையும் கடிக்கும். இந்த கரடி அப்பாவை கடிக்க போகுது பாரு. இந்த பாரு, இன்னொரு தடவை அப்பாவை கடிக்க போகுது.
அப்பா செத்து போயிட்ட.
என்னங்க குழந்தைய பயமுறுத்திக்கிட்டு அவ அழற பாருங்க.
ஏய், பயந்துட்டியாமா? அப்பா விளையாட்டுக்கு விளையாண்டாமா?
தாயே தாயே.
டே பாண்டியா, சாமி அங்க இருக்கு, நீ இங்க பாத்து கும்பிடுற.
டேய், நீ யார கும்பிடுவ?
நான் சாமியை கும்பிடுவேன்.
நான் மாமிய கும்பிடுறேன்.
மாமியா?
ஆமா, அங்க பாரு.
ஏய், கோழ மாதிரி பாத்துக்கிட்டே இருக்கியாடா. நேரா அந்த பொண்ணுகிட்ட போய் I love you, நீ என்ன லவ்ரியா, what is your opinion போல்டா கேட்க வேண்டியதானடா.
நானும் கேட்கணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா அந்த பொண்ணுகிட்ட போன உடனே அலேக் அம்பேல் ஆயிடுறேனே, தொட்டக்கிட்ட எல்லாம் நட்டுக்குதே.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? உனக்கு ஒரு மீச, ஒரு சட்டை, ஒரு பேண்ட்.
அவுத்து போட்டு நிக்க சொல்றியா?
அதிகமா இருக்கும்
நினைச்சேன். அலேக், ஏய், எவனோ அவ பக்கத்துல வந்து நிக்கிறான்டா. அவளையே முறைச்சு முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்கான்டா.
டேய், காத்திருந்தவன் பொண்டாட்டிய நேத்து வந்தவன் கடத்திட்டு போன மாதிரி உன் அலேக்க அவன் அடிச்சிட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன்.
பாதிக்கப்பட்டவன் நான், நீ ஏன்டா நடுகிற? தள்ளுங்க தாய் குலமே, உங்க பரிசு தானே? டாய் டாய், உன்ன
என்னப்பா என்னாச்சு?
பாவங்க, தனியா நின்ன பொண்ணுகிட்ட பர்ச திருடிட்டு வந்துட்டாங்க.
ஐயோ, நான் இல்லைங்க, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, வலிக்குதே வலிக்குதே, ஐயோ வலிக்குதே, வலிக்குதுங்க, ஏங்க வலிக்குது, ஐயோ வலிக்குதே, அடிக்காதீங்க சார், சார் ப்ளீஸ் சார், அடிக்காதீங்க சார். ஐயோ
இந்தாம்மா பர்ஸ். இனிமே திருட்டு பசங்கள்ட்ட ஜாக்கிரதை நடந்துக்க.
ஐயோ எம்மா,
என்னடா அது ரத்த கண்ணீர் எம்மா அந்த மாதிரி ஆக்கிட்டானுங்க.
எம்மா, எப்ப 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 ஏங்க, பர்ச திருடினது யாரு, ஹெல்ப் பண்ணது யாரு, அடி வாங்கினது யாருன்னு பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க. ஒரு வார்த்தை சொல்லிருக்கூடாதா? என்னங்க என் கோலத்தை பார்த்து ரசிக்கிறீங்களா, இல்ல நீங்களும் ஒண்ணு போடலான்னு பாக்குறீங்களா? சிரிச்சிட்டீங்களா? ஒரு thanks சொல்லக்கூடாது? அலேக் அலேக், பெரிய சிரிப்பு, இதுவும் குடுகுடுகுடுன்னு இருக்கு.
மிஸ்டர், இது நாங்க ரிசர்வ் பண்ண டேபிள்.
கண்டிப்பா போகணுமா?
கண்டிப்பா போகணும்.
அப்ப போயிடுறேன்.
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
ஜூலி, எனக்கு இவர்கிட்ட கொஞ்சம் வேலை இருக்கு. நீ இப்ப போயிட்டு ராத்திரி நேரா ரூமுக்கு வந்துரு. ஓகே? யார் நீ?
அது இருக்கட்டும், போன மாசம் 3ஆம் தேதி ATK ரோட்ல கமிஷனரை ஒருத்தன் சுட்டான். அத நீ போட்டோ எடுத்த இல்லையா?
ஆமா.
அந்த நெகட்டிவ் எனக்கு வேணும்.
சும்மாவா?
ம்
இது என்ன சோழ போறியா?
ம்
என்கிட்ட இருக்கிறது கமிஷனரையே விழுங்கின சொரா மீன். அதுக்கு விலை ஜாஸ்தி.
சரி, உனக்கு டேபிளுக்கு மேல இருக்கிறது பத்தலங்கிற, டேபிளுக்கு கீழே இருக்கிறது போதுமான்னு பாரு. மரியாதையா நெகட்டிவா கொடுத்துரு. கீழே அழுத்துன மேல போயிடுவேன்.
Stop. You are under arrest.
எதுக்குயா?
உன்னை நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். அன்னைக்கு என்னடான்னா நடு ரோட்ல ஒரு பொண்ணை டாவடிச்ச. யாருன்னு கேட்டா என் பொண்டாட்டின்னு எங்களுக்கே காது குத்துன.
இப்ப என்னடானா கிளப்ல வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்க. உன்னை இப்படியே விட்டா பாப்புலர் ஆகி இந்த நாட்டையே புடிச்சிருவ.
யோ, கொலகாரன் தப்பிச்சுட்டு ஓடுற அவனை பிடிக்காம என்னைய அரெஸ்ட் பண்றேங்கிற?
அதுக்கு பேர் தான் சிஐடி.
சரியான லூசா இருக்கேயா.
என் பேர் உனக்கு எப்படி தெரியும்?
பார்த்தாலே தெரியுதே.
பாத்தீங்களா?
No, I am not loose. Your father loose, your mother loose, totally இந்த வேர்ல்ட் is loose.
யோ, மன்னிக்கணும், எனக்கு ஹிந்திலாம் தெரியாது.
சிங்கி, நான் ஹிந்தியா பேசினேன்?
சிங்கா? தெலுங்கு தானே பேசுனீங்க.
உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பேசுனேனே புரியல. நான் பேசினது கன்னடம். கமான் ஐஜி ஆபீஸுக்கு வர்றோம்.
வாங்க.
நாங்க உன்னை தானே பிடிக்க வந்தோம். ஐ சே கமான்.